பலமான வேளாண்மைக்கு இன்றியமையாதது நீர் நீரின்றி வேளாண்மை இல்லை பாசன நீரை சேமிக்க பல வழிகள் உள்ளன அதேபோல் நாம் பெறும் மழை நீரை சேமிக்க பல்வேறு தொழில்நுட்பங்கள் உள்ளன மழை நீரை எந்தெந்த வழிகளில் எல்லாம் சேமிக்க முடியும் என்பதை மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது திருப்பத்தூர் மாவட்டம் தெக்குப்பட்டு கிராமத்தில் இயங்கிவரும் வரும் பூமி இயற்கை வள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் என்ற அமைப்பு ஆழ்துளை கிணறு நீர் உறிஞ்சி குழி தடுப்பணை மழை நீர் அறுவடை தொட்டி போன்றவற்றை அமைத்து மழை நீரை சேமிப்பது பற்றி மக்களுக்கு சொல்லி தருகிறது பூமி அமைப்பு இந்த பூமி அமைப்பின் நிறுவனர் ஞானசூரிய பகவான் அவர்கள் தனது நிலத்தில் அமைத்துள்ள ஆழ்துளை கிணறு நீர் உறிஞ்சி குழி பற்றி மிக விளக்கமாக உழவர்களுக்கு கூறி வருகிறார் அதை தன் நிலத்திலேயே செயல்படுத்தி வருவது கூடுதல் சிறப்பு இது பற்றி ஞானசூரிய பகவான் அவர்கள் கூறும் கருத்துக்களை இப்போது பார்ப்போம் உலகத்தில் அதிகமான மழை பெறக்கூடிய இடம் இந்தியாவில் தான் இருக்குது நம்ம எல்லாருக்கும் தெரியும் சிரபுஞ்சி என்ற இடத்துல தான் உலகத்தில் அதிகமான மழை பெய்யுது சிரபுஞ்சி மேகாலயாவில் இருக்குது அங்கே கிடைக்கக்கூடிய மழை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நானூற்றி சொச்சம் மில்லி மீட்டர் ஒரு வருஷத்தில் ஆண்டு சராசரி மழையாக நமக்கு கிடைக்குது இப்போ பாத்தீங்கன்னா அந்த இடம் மாறிப்போச்சு மேகாலயாவிலேருந்து மாசின் மாசின்ராம் அப்படின்ற இடத்துக்கு வந்து உலகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய பகுதியாக மாறிவிட்டது அதில் பதினோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மழை பெறக்கூடிய இடமாக அது இருக்குது நான் ஏன் இந்த க இந்த கணக்கை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உலகத்தில் மழை அதிகமாக பெறக்கூடிய பகுதி இந்தியாவில் தான் இருக்குது ஆனால் அந்த பகுதியில் இந்த மழை அல்லது தண்ணீர் தட்டுப்பாடு வந்து கோடை காலத்தில் இருக்குது சிரபுஞ்சிலேயே பார்த்திங்கன்னாக்கா கோடையில் வந்து அந்த சிரபுஞ்சியினுடைய அடிவாரத்திலேருந்து தண்ணி மேலே வருது ஒரு குடம் தண்ணி பத்து ரூபா கொடுத்து வந்து வாங்குகிறாங்க கோடையில் தண்ணீர் பஞ்சம் எங்கே இருக்குது உலகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடத்துல இருக்குது இன்னொரு முக்கியமான செய்தி வந்து அந்த மழையை வந்து அறுவடை செய்வதற்கான அந்த தொழில்நுட்பத்தை சரியாக கடைபிடிக்கிறதுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் சிரபுஞ்சியில் எப்படி மழையை அறுவடை செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடுக்கிறார்கள் யோசனை பண்ணி பாருங்கள் உலகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய ஒரு பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது ஆனால் வருஷத்தில் பதினோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு மில்லி மீட்டர் ஆண்டு சராசரியாக மழை பெறக்கூடிய சிறப்புஞ்சியில் இஸ்ரேல் நாடு வந்து மழை அறுவடையே தருகிறது இஸ்ரேல் நாட்டில் எவ்வளோ மழை கிடைக்கிது யோசனை பண்ணணும்ல இரநூறுலேருந்து முந்நூறு மில்லி மீட்டர் வருஷத்தில் ஆண்டு சராசரி மழையாக பெறக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு மில்லி மீட்டர் சில இடங்களில் இருபதுலேருந்து முப்பது மில்லி மீட்டர் மழை கூட கிடைக்குதுங்க இப்போ இந்த சூழலில் இஸ்ரேல் வந்து நமக்கு மழை அறுவடையை தருகிறது சிறபுஞ்சியில் இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாக மழை அறுவடையை சரியான முறையில் செய்கிறதுனால தான் இன்றைக்கி உலகத்தில் வந்து விவசாயத்தை பொறுத்தவரைல முதல் நிலையில் இருக்கக்கூடியது இருக்குது இஸ்ரேல் நாடு ஆகையினால் அந்த மழை அறுவடையை பல்வேறு முறையில் எப்படி செய்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது நம்முடைய நீரை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் சரியான முறையில் அப்படின்ட்டு இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆழ்துளை நீர் உறிஞ்சு குழின்னு பேர் இருக்குது இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு போர் போட்டோம் அந்த போருடைய ஆழம் வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டால் அந்த கிணறுடைய ஆழம் வந்து முந்நூற்றி எழுபது அடி ஒரு வருஷம் நல்லா போச்சு நிறைய தண்ணி வந்தது எங்கள் தோட்டத்துக்கெல்லாம் பாய்ச்சிக்கிட்டோம் ஆனால் ஒரு வருஷம் உடனே அதில் தண்ணி தட்டுப்பாடு வந்து சுத்தமாக வறண்டு போச்சு அதனால் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணோம் அதுக்கு பிற்பாடு அந்த இடத்துல ஒரு நீர் உறிஞ்சி குழியை அமைச்சோம் அந்த போருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நீர் உறிஞ்சி குழி அமைத்தோம் அந்த நீர் உறிஞ்சி குழுவினுடைய குழியினுடைய நீளம் வந்து நாற்பத்தி ஏழு அடி ஆழம் வந்து எட்டு அடி அகலம் வந்து ஏழு அடி இப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த குழியில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டோம்னா எட்டு அடி ஆழமுள்ள அந்த குழியில் அடியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது பங்குக்கு வந்து உடைந்த செங்கல் ஜல்லிகளை அடிக்கிறோம் அதுக்கு மேலே வந்து ஒன்றரை ஜல்லி அதுக்கு மேலே முக்கா ஜல்லி அதுக்கு மேலே மணல் இப்போ அந்த குழியில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றையிலேருந்து ரெண்டு அடி பள்ளம் வேறு எதுவும் போடலை அதில் அப்போ அந்த மாதிரி அந்த நீர் உறிஞ்சி குழியை அமைத்து அது வச்ச பிற்பாடு பார்த்திங்கனாக்கா உடனடியாக ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நல்ல மழை பெஞ்சது அந்த மழை காலத்தில் நாங்கள் இன்னொரு காரியத்தையும் பண்ணோம் இந்த நீர் உறிஞ்சி குழியை அமைச்சதோடு அப்படியே விட்டல எங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய அதாவது மற்ற மழை பெய்யக்கூடிய சமயத்தில் மழை பெய்ஞ்சதுன்னா அதிகப்படியாக அந்த நீர் வடிஞ்சி வரும்பொழுது இந்த குழியில் வந்து விழும்படியான ஒரு ஏற்பாடை நாங்கள் பண்ணியிருந்தோம் ஆகையினால் அந்த மழையில் இந்த நிலம்ன்றது பெரிய நிலப்பரப்பு கிடையாது இதனுடைய அளவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரும் நாற்பத்தோரு சென்ட்டு தான் அதில் பெய்யக்கூடிய மழை எல்லாமே அதை எல்லாமும் இந்த குழியில் வந்து விழுமாறு செய்தோம் ஆச்சரியமான செய்தி வந்து என்னென்னு இந்த இந்த காலம் முடிகிறதுக்குள்ளேயே இந்த போர்வெல் மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது அதனால் இப்போ இந்த இந்த மாதிரி நீர் உறிஞ்சி குழிகளை போர்வெல்லில் அமைக்கலாம் போர்வெல்லுக்கும் பக்கத்தில் வந்து இந்த நீர் உறிஞ்சி குழி அமைச்சிருக்கோம் இதில் மழை காலத்தில் பெய்யக்கூடிய மழை அத்தனையும் வந்து என்ன பண்ணுது அது அந்த குழியில் சேமித்து அதுக்கு கீழே அக்யூஃபர் வாட்டர் அக்யூஃபர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த தண்ணியெல்லாம் போய் சேர்க்கணமாகுது அப்போ அந்த மாதிரி அந்த நீரகத்தில் போய் சேரும் பொழுது அந்த தண்ணி வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக அந்த நீர் ஊற்று வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே வந்து இந்த போர்வெல்லில் இந்த நீர் தண்ணி வந்து வந்துக்கிட்டே இருக்குது இதை வந்து நாங்கள் தோட்டத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அதனால் இந்த நீர் உறிஞ்சி குழியை அமைக்கிறது போர்வெல்லில் அமைக்கலாம் அதே மாதிரி கிணறுகளில் கூட இந்த மாதிரி நீர் உறிஞ்சி குழிகளை அமைக்கலாம் இன்னொரு இடத்துல நாங்கள் கிணற்றில் வந்து எப்படி நீர் உறிஞ்சி குழி அமைக்கிறது அப்படின்றத கூட பல இடங்களில் நாங்கள் பண்ணியிருக்கோம் அதையும் நம்ம பார்க்கலாம் இப்போ நீங்கள் முக்கியமாக கவனம் சொல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த போர்வெல்லில் இந்த மாதிரி உலர்ந்து போன அல்லது வறண்டு போன நீர் போர்வெல்லில் ஆழ்துளை கிணறுகளில் இந்த மாதிரி அதுக்கு அருகாமையில் வந்து இந்த மாதிரி ஒரு நீர் உறிஞ்சு குழியை அமைக்கிறது மூலமாக நம்ம வந்து மறுபடியும் வந்து அந்த போர்வெல்லை வந்து செயல்பட வைக்கலாம் மறுபடியும் அதில் வந்து தண்ணீரை வந்து கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு என்பதை சொல்வதற்காக தான் இந்த நீர் ஒழிஞ்சு குழியை ஏற்பாடு செய்திருக்கிறோம் காற்றுள்ள போதே தூற்றிக்குள் அப்படின்றது தமிழ் பழமொழி அந்த மாதிரி மழை வரும்போதே பிடித்துக்கொள் என்பதை புது மொழியாக நாம் கொள்ள வேண்டும் இல்லைன்னா நம்ம தண்ணி பிரச்சனையை தீர்க்க முடியாது இப்போ இந்த மழை வந்து எவ்வளவு அதிகமாக நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோன்னோ உலகத்தில் அதிகமான மழை பெறக்கூடிய பகுதி நம்ம இந்தியாதான் சிறப்புஞ்சி மான்சிராம் இங்கே தான் மழை அதிகமாக கிடைக்கிதுன்னு பார்த்தோம் ஆனால் அதே சமயத்தில் ஒரு பக்கம் மழை அதிகமாக கிடைக்கிது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி பஞ்சம் அதிகமான அளவுக்கு இருக்குது இதுக்கு காரணம் முக்கியமான காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மழை பெய்தால் மட்டும் பற்றாது மழை காலத்தில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணீரை வந்து சேகரம் செய்ய வேண்டும் இப்போ கூட சமீபத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் பெய்த மழை எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷத்தில் வேறு எப்பயுமே பெய்யலை அந்த அளவுக்கு மழை பெய்தது நகர்புறங்கள்லாம் வெள்ளைக்காடாச்சு அவ்வளோ தண்ணி வந்தது அந்த தண்ணியெல்லாம் எங்கே போச்சு எல்லா தண்ணீரும் கடலை போய் சேர்ந்தது அப்போ அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு தண்ணீர் வந்து நமக்கு போய் வீணாக போகிறது நமக்கு கிடைக்கக்கூடிய மழையில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சதவீத நீர் வந்து கடலில் போய் சேருது பதினேழரை சதவிகிதம் வந்து நமக்கு வந்து மண்ணுக்குள்ளே போகுது நம்ம அதிகப்படியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய நீர்ன்றது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்று சொல்கிறார்கள் ஆகையினால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் இந்த மழையை எப்படி அறுவடை செய்யணும் அப்படின்றத பார்க்கணும் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே நீர் அறுவடை தொட்டியை நீங்கள் பார்க்குறீங்க இதில் ரெண்டு தொட்டி இருக்குது ஒரு தொட்டியில் வந்து இருபதாயிரம் லிட்டர் தண்ணீரை சேமிக்க முடியும் ரெண்டு தொட்டிலையும் இதில் இருபதாயிரம் லிட்டர் அதில் இன்னொன்றுல வந்து இருபதாயிரம் லிட்டர் நாற்பதாயிரம் லிட்டர் தண்ணீரை சேமிக்க முடியும் இது எங்கேருந்து சேமிக்கிறோன்னாக்கா இங்கே எங்களுடைய அங்கே பயிற்சி மையத்தினுடைய விடுதி கட்டிடம் இருக்குது அந்த விடுதி கட்டிடத்தில் வந்து எட்டு ரூம் இருக்குது அந்த ரூமுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் அந்த இருந்து அந்த கூரையிலிருந்து அறுவடை செய்த தண்ணி தான் நேராக வருது இந்த தண்ணியை அறுவடை செய்து இந்த தண்ணீரை மறுபடியும் வந்து இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கெல்லாம் நாங்கள் பயன்படுத்துகிறோம் இது பார்த்திங்கன்னா ஒரு அதாவது வறட்சியான பகுதி வறண்டு போன பகுதி ஒரு மலை அடிவார பகுதி இங்கே இருக்கக்கூடிய மண்ணு கூட நல்ல மண்ணுன்னு சொல்ல முடியாது இந்த மண்ணு வந்து இந்த சுக்காம்பாறை அதே மாதிரி பாறைகள் ஜல்லிகள் அந்த மாதிரி நிறைஞ்ச ஒரு மண்ணு அந்த மண்ணில் வந்து அதிகப்படியான தண்ணீர் தேவைப்படும் அந்த மாதிரி மண்ணில் வந்து இங்கே வந்து நீங்கள் அந்த மரங்கள்லாம் பார்க்குறீங்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் அதுக்கு முக்கியமான காரணம் என்னங்கன்னா அதற்கு போதுமான தண்ணீரை வந்து எங்களால் அந்த மழையிலேருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீரை அறுவடை செய்து நாங்கள் பயன்படுத்துகிறோம் ஆகையினால் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் நினைக்கலாம் விவசாயத்துக்கு மட்டும்தான் இப்படி பயன்படுத்த முடியுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம் பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தண்ணீர் பஞ்சத்தை தீர்ப்பதற்கு இந்த மழை அறுவடை உதவியாக இருக்கிறது வீடுகளில் இருக்கக்கூடிய கூரைகளில் அறுவடை செய்யக்கூடிய தண்ணீரை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னதாக பிரேசில் நாட்டுக்கு போயிருந்தேன் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரேசிலில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நீர் அறுவடையை வந்து செய்து அவர்கள் வந்து அவங்களுடைய தண்ணீர் பஞ்சத்தை அங்கு நீக்கி இருக்கிறார்கள் அந்த பகுதி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரேசிலுடைய வடகிழக்கு பகுதி கடுமையான வறட்சியான பகுதி ஒரு பாலைவன பகுதி என்று கூட சொல்லலாம் அந்த பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் இப்போ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கிராமங்கள் வந்து ஒன்றா இருக்காது பிரிஞ்சு இருக்கும் அந்த இடத்துல வந்து தண்ணீர் பஞ்சம் மிகுதியாக இருக்கும் இங்கே கிடைக்கக்கூடிய மழை நான் சொன்னேன் ஏற்கனவே இந்தியாவில் நம்ம கிடைக்கக்கூடிய மழை ஆயிரத்தி இரநூத்தொம்பது மில்லிமீட்டர்னு பிரேசிலில் கிடைக்கக்கூடிய மழை வந்து அறநூற்றி சொச்ச மில்லிமீட்டர் அப்படி அந்த மழை கிடைக்கக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் அந்த மழையை அறுவடை பண்ணி வச்சுருந்தாங்க நான் அந்த வீடுகள்லாம் நாங்கள் போய் பார்த்தோம் அந்த மழை அறுவடை செய்து அந்த தண்ணீரை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க பயன்படுத்துகிறாங்க வருஷம் முழுவதும் அந்த தண்ணீரை குடிக்கிறார்கள் கூட அவங்ககிட்ட கேட்டேன் மழையை அறுவடை செய்த தண்ணீரை குடிக்க முடியுமா இல்லை குடிக்கலாமா அப்படின்னு கேட்ட சமயத்தில் அவங்க போன உடனே எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே அந்த தண்ணியை குடித்தோம் அப்போ அவங்க கேட்டாங்க நாங்கள் உங்களுக்கு தண்ணி கொடுத்தமே அது நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னால் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு அது போன வருஷம் அறுவடை பண்ண தண்ணி அப்படின்னாங்க அந்த தண்ணீரை அறுவடை செய்து ஒரு வருஷம் ஆச்சு அப்போ அந்த ம உலகத்தில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே ரொம்ப சுத்தமான தண்ணி மழை தண்ணி தங்க இந்த மழை தண்ணியை வந்து நம்ம அறுவடை பண்ணோம்னா பல விஷயங்களை வந்து நம்மளால் சமாளிக்க முடியும் இப்போ இங்கே வந்து நாங்கள் இந்த மழை நீரை அறுவடை செய்து இந்த நாற்பதாயிரம் லிட்டர் தண்ணீரை வந்து நாங்கள் சொட்டு நீர் பாசனம் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய மரங்களுக்கு வந்து பாய்ச்சினோம் ஆனால் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து தண்ணிக்காக எவ்வளோ செலவு பண்ணுறோம் யோசனை பண்ணி பாருங்கள் எவ்வளவோ செலவு பண்ணுறோம் அந்த மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக அந்த மாடியில் இருக்கக்கூடிய பகுதி அந்த மாடி பரப்பை கொண்டு அந்த பரப்பின் கிடைக்கக்கூடிய மழை காலத்தில் கிடைக்கக்கூடிய தண்ணியை அறுவடை செய்தா ஆண்டு முழுக்க பயன்படுத்த முடியும் நிறைய பேர் அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் அந்த மாதிரி மழை தண்ணியை வந்து அறுவடை செய்யும்போது அந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா அந்த எந்த கூரையில் நீங்கள் அறுவடை செய்கிறீர்களோ அந்த கூரையை சுத்தமாக வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் மழை காலம் என்றால் இப்போ நாளைக்கு நான் வந்து மழை வரும் கண்டிப்பாக வரும் இந்த வாரத்தில் வரும் அப்படின்னா இந்த சமயத்தில் வந்து நான் என்ன பண்ணணும் அந்த கூரையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் அந்த தண்ணீரை அறுவடை செய்த பிற்பாடு நீங்கள் கேட்கலாம் அப்படியும் கூட அதில் ஏதாவது அசுத்தம் சேருமே அப்போ அந்த தண்ணியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும் அந்த தண்ணீரை சேகரித்த தண்ணீரில் ஆயிரம் லிட்டர் தண்ணிக்கு நாலு கிராம் ப்ளீச்சிங் பவுடர் சேர்த்தீங்கன்ட்டு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அது செட்டில் ஆகிறதுக்கு நம்ம அனுமதிக்க வேண்டும் ஆயிரம் லிட்டர் தண்ணீருக்கு நாலு கிராம் ப்ளீச்சிங் பவுடர் அதை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆன பிற்பாடு அந்த தண்ணீரை வடிகட்டி நம்ம குடிக்கலாம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் அந்த பிரேசில் நாட்டில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வகையான மீனை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அந்த மீனை கொண்டு போய் அந்த தொட்டியில் தண்ணீரை சேகரிக்கக்கூடிய அந்த தொட்டியில் அந்த மீனை கொண்டு போய் விட்டாங்கன்னா அது வந்து என்ன பண்ணுது அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய பாசி இன்னும் வந்து அதில் இருக்கக்கூடிய அசுத்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் அது வந்து கிளியர் பண்ணிடுது எல்லாத்தையும் வந்து அது எடுத்துடுது அந்த மாதிரி ஒரு வகையான மீனை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் ஆகையினால் இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலேயும் சரி முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் எவ்வளவு மழை பெஞ்சாலும் வருஷ வருஷம் வந்து கோடை காலத்தில் கண்டிப்பாக தண்ணி பஞ்சம் இருக்க தான் செய்யுது குடிநீருக்கு பஞ்சம் தண்ணீர் இருக்குது பல மைல் தொலைவுகள் பல கிலோமீட்டர்கள் வந்து நடந்து போய் பெண்கள் வந்து தண்ணீரை சேகரிக்கக்கூடிய காட்சி வந்து ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டு தான் இருக்குது ஆனால் இதை சரி செய்யணும்னா இதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மழைநீர் அறுவடை மட்டும்தான் இதைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் சிக்கனாங்குப்பம் என்ற கிராமத்தில் பூமி அமைப்பின் சார்பில் கிராமத்து ஓடையில் தடுப்பணை அமைத்திருப்பதன் பயன்கள் பற்றியும் அவர் விளக்கினார் இந்த தடுப்பணை மூலம் பயனடைந்த விவசாயிகளில் ஒருவரான லக்ஷ்மண் அவர்களும் பூமி அமைப்பின் திட்ட மேலாளர் வெங்கடேசன் அவர்களும் தடுப்பணை குறித்து எடுத்துச் சொன்னார்கள் அவர்களது கருத்துகளை இன்றைய தகவல் பகுதியில் பார்ப்போம் வாருங்கள் லட்சுமணன் சிக்கனாங்குப்பம் திருப்பத்தூர் மாவட்டம் இந்த நபாடு திட்டத்தில் பூமி நிறுவனம் சேர்ந்து இந்த காணையங்களுக்கெல்லாம் தடுப்பணை கட்டுச்சு ஒரு பத்து வருஷம் சுமார் பத்து வருஷத்துக்கு முன்னே கட்டினது அதுக்கு முன்னே வந்து தண்ணி நேராக போயிடும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லாத இருந்துச்சு பகுதியிலேருந்து அங்கங்கே தடுப்பணை கட்டினத்துனால இப்போ ஒரு சேமரமாக இருக்குது எங்கள் ஏரியாவில் செடிங்கோ ரெண்டா ரெண்டாவது போகம் பண்ணுற மாதிரி இருக்குது தண்ணி அங்கங்கே அந்த கிணற்றடி நீர் மட்டும் வந்து உயர்ந்துருக்குது சுமாராக இது ரெண்டு போகம் பண்ணுறாங்க முன்னெல்லாம் ஒரு போகம் பண்ணுவாங்க இப்பயும் செழிப்பியாக இருக்குது எங்கள் ஏரியாவில் அங்கங்கே தடுப்பணை கட்டி இருக்கிறதுனால இப்பயும் தண்ணி இருக்குது ஜனவரி இந்த டைம்லலாம் தண்ணி எப்பயுமே இருக்கிறதில்ல இந்த டைம் வந்து ஜனவரி பிப்ரவரியெல்லாம் கூட தண்ணி தேக்கமாக இருக்குது எங்கள் காணாற்றில் ரெண்டாவது போகமும் பயிர் பண்ணியிருக்கிறாங்க முன்னெல்லாம் ஒரு போகம் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயம் மழை இல்லைனாலும் இப்போ ஒரு மழை வந்தாலும் ஆறு மாதம் எங்கள் காணையில் தண்ணி போயினே இருக்குது அதை தடுப்பணை கட்டினத்துனால அங்கங்கே தண்ணி தேங்குற வாய்ப்பை பூமி நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க எங்கள் ஏரியாவில் ஒரு இருபத்தஞ்சி கிணறு இருக்குது இந்த தடுப்பணங்கள்லாம் கட்டினத்துக்கு அப்புறம் தண்ணி கொஞ்சம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சேர்ந்து வருது அதனால் போ பயிர் பண்ணுறதுக்கும் ஒரு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது தண்ணி ஒரு மூணு நாலு மாதம் தேங்கிறதுனால ஆடு மாடுங்கள்லாம் குடிக்குது இந்த தடுப்பணை கட்டினத்துனால ஒரு நானூறு அடி நீட்டுக்கு தண்ணி அங்கங்கே ஒரு மூணு நாலு தடுப்பணை கட்டிருக்கிறாங்க ஒரு மூணு கிலோமீட்டர் நிற்காத தண்ணி ஏரிக்கு நேராக போயிடும் இப்போ தடுப்பணாங்க கட்டிக்கிறதுனால ஒரு நானூறு அடி நீட்டுக்கு தண்ணி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தேங்குது அதனால் மாடுங்க ஆடுங்கள்லாம் தண்ணி குடிக்குது இது ஏரியா அந்த ஏரியாவில் நபார்டு திட்டம் செயல்படுத்துனது பூமி நிறுவனம் கட்டினத்துனால எங்களுக்கு ரொம்ப நான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது வணக்கம் என்னுடைய பேர் வந்து வெங்கடேசன் நான் வந்து பூமி நிறுவனத்தில் வந்து பகுதி திட்டத்தில் வந்து மேலாளராக வந்து பணியாற்றிட்டு வரேன் இப்போ நாம் இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து சிக்கனாங்கப்போம் இந்த சிக்னாத்தில் வந்து பூமி நிறுவனத்தின் மூலமாக செயல்படுத்தப்படுற பகுதி மேம்பாட்டு திட்டம் நபார்டு வங்கி நீர்வடிப்பகுதி மேம்பாட்டு திட்டம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரை வந்து நீர்வடிப்பகுதி மேம்பாட்டு திட்டம் இந்த பகுதியில் வந்து பூமி நிறுவனத்தின் மூலிமா வந்து செயல்படுத்திட்டு வரங்க அந்த நீர்வடி பகுதி மேம்பாட்டு திட்டத்தில் வந்து நீர்வளத்தை பாதுகாக்கிறதுக்கும் மண் வளத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும் வந்து நிறைய திட்டப்பணிகளை வந்து இந்த நீர்வடி பகுதி திட்டத்தில் வந்து செஞ்சிட்டு இருக்கிறோங்க அதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்களானா வந்து காலங்களில் வந்து நம்ம வந்து பெற மர மழை தண்ணியை சேமிக்கிறதுக்காக வந்து சிறு சிறு வந்து சிமெண்ட் தடுப்பணை வந்து இந்த பகுதியில் வந்து கட்டியிருக்கிறோங்க இந்த ஓடையில் வந்து பார்த்திங்களானா வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு செக் டேம் கூட இருக்காது எந்த தடுப்பணையும் வந்து இந்த பகுதியில் வந்து இல்லை ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பத்தில் வந்து நாம் வந்து பார்த்தோங்களா இந்த நீர்வடி பகுதி திட்டத்தில் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு ஒன்பது தடுப்பணைகளை வந்து சிறு சிறு சிமெண்ட்டு தடுப்பணையை வந்து கட்டி இந்த ஓடையில் வந்து மூணு சிமெண்ட்டு தடுப்பணையை வந்து நம்ம வந்து கட்டிருக்கிறோங்க அதனால் இப்போ வந்து பார்த்திங்களான்னா காலத்தில் வந்து தண்ணி வந்து பார்த்திங்களான்னா மழை பெய்யும் போது இந்த பகுதி மேடான பகுதியிலேருந்து தண்ணி வந்து இங்கே நிற்கி வைக்கிறதுக்கே எங்கள் மழை பெய்யும் மழை உடனே எல்லா தண்ணியும் வந்து கீழ்ப்பகுதியில் இருக்கிற வந்து ஏரிக்கு தான் வந்து தண்ணி வந்து போயிடும் அதனால் இங்கே வந்து நிற்கி வைக்கிறதுக்கு இடமும் இல்லை நிற்கி வைக்கிறதுக்கு உண்டான கட்டமைப்புகளும் எதுவுமே இல்லை அதனால் மேடான பகுதியில் வந்து தண்ணி வந்து நிற்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாது இருந்தது இந்த ஓடையில வந்து நம்ம வந்து இப்போது வந்து சிறு சிறு தடுப்பணை வந்து ஒரு மூணு தடுப்பணை வந்து கட்டியிருக்கிறோங்க இது கூட வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து கட்டின வந்து இந்த தடுப்பணை தான் இந்த தடுப்பணை வந்து பார்த்தீங்களான்னா வந்து ஒரு எட்டு மீட்ரு நீளத்துக்காக வந்து இந்த தடுப்பணை வந்து நம்ம வந்து கட்டியிருக்கிறோங்க இதனுடைய இந்த தடுப்பணை கட்டணத்தில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தங்களானா வந்து ஒரு பதினாறு பதினேழு போர்வெல்லும் ஒரு பத்து கிணறும் வந்து இதனுடைய அருகாமையில் வந்து இருக்குது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துங்களான்னா இந்த செக் டேம் வந்து கட்டாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தங்களான்னா நல்லா மழை காலத்தில் மட்டும்தான் வந்து அந்த கிணத்துலையோ இல்லை அந்த போர்லேயோ வந்து நீர் மட்டும் வந்து இருக்கும் ஆனால் இது கட்டி இதில் வந்து ஒரு ரெண்டு முறை வந்து தண்ணி நின்று இந்த பகுதியிலெல்லாம் வந்து பார்த்துங்களான்னா அதுக்கு இந்த செக் டேம் கட்டாததுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து தான் வந்து அந்த போர்லையோ கிணத்துலேயே வந்து தண்ணி இருக்கும் இப்போல்லாம் வந்து பார்த்திங்களான்னா இந்த பகுதியில் ஆறு ஆறுலேருந்து ஏழு எட்டு மாதத்துக்கு வந்து நல்ல நீர்வளம் வந்து நீர்மட்டம் வந்து மேலே வந்து இருக்குது அதனால் முன்ன வந்து பார்த்திங்களான்னா இந்த பகுதியெல்லாம் ஒரு ட்ரையான ட்ரைன்னா வறட்சியாக தான் இருக்கும் குடிக்கிற தண்ணி கூட வந்து கஷ்டமாக இருக்கும் இப்போ வந்து பார்த்திங்களான்னா ஒரு போகம் வந்து நெல் பயிர் வந்து பண்ணிவிட்டு அடுத்த போகம் வந்து தண்ணி வந்து கூட வந்து ரெண்டாவது போகம் வந்து பயிர் பண்ணுறது கூட வந்து இங்கே வந்து தண்ணி வந்து போதுமான வந்து தண்ணி வந்து இருக்குது அதோட வந்து பார்த்திங்களானா இந்த பகுதியில் வந்து எல்லாமே வந்து மானாவாரி வந்து பயிர் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ வந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான வந்து நெல் வந்து பண்ணுறதுக்கு வந்து இந்த பகுதியில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க திரு வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த ஓடையை பற்றி சொன்னாங்க அதே மாதிரி இந்த ஓடையில் போட்டிருக்கக்கூடிய தடுப்பணையை பற்றியும் அது எப்போ கட்டணும் என்ன மாதிரியான பயன் அது கொடுக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க இது சம்மந்தமாக ஒரு சில கருத்துக்கள் நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஓடை இருக்கும் சில இடங்களில் ஒரு ஓடை இருக்கும் சில ஓடங்களில் சின்னதாக ரெண்டு மூணு ஓடைகள் கூட இருக்கும் அந்த ஓடைகளில் எல்லாத்துலேயுமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்கள் பகுதி திட்டங்கள் மூலமாக நபார்டு மூலமாக அல்லது மாநில அரசு மூலமாக மத்திய அரசு மூலமாக தடுப்பணைகளை நம்ம கட்டியிருக்கோம் ஆனால் இது கட்டின பிற்பாடு ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லது ஆறு ஆண்டுகள் இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு வந்து அது வந்து சிறப்பாக இருக்கும் அது அதுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா லேசாக சின்ன சின்ன உடைப்புகள் ஏற்படும் ஆனால் இதை பராமரிக்கிறது ரொம்ப அவசியங்க முக்கியமாக சொல்லப்போனால் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த மாதிரி ஓடைகளில் இருக்கக்கூடிய தடுப்பணைகள் அதே மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பண்ணை குட்டைகள் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கசிவு நீர் குட்டைகள் ஓடைகளில் இருக்கக்கூடிய ஓடை குட்டைகள் இதெல்லாம் அந்த கிராமத்தினுடைய சொத்துக்கள்ங்க அந்த சொத்துக்களை பராமரிக்க வேண்டியது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய முக்கியமான பொறுப்புங்க அதனால் எந்த கிராமமாக இருந்தாலும் இந்த மாதிரி தடுப்பணைகள் இருக்குதுன்னா அந்த மழை காலத்தில் வரக்கூடிய தண்ணீரை சேமித்து பயன்படுத்தக்கூடிய அளவில் வந்து இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அதனால் இதை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு வந்து நம்ம கிராமத்து ஜனங்களுக்கு இருக்கு அதனால ஒவ்வொருத்தரும் இந்த தடுப்படைகளை மற்றும் நீர் ஆதாரங்களை அந்தந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களை கண்டிப்பாக நம்ம தவறாமல் பராமரிக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்ற விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க நன்றி வணக்கம்